கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 1:2 சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். யார் பாக்கியவான் என்பதை சங்கீதம் 1:2 அழகாய் சொல்லுகிறது. கர்த்தருடைய வேதத்தை ஆமை நேசிக்கிறவர்கள், அதாவது கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிருக்கிறவர்கள், இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கிறவர்கள். ஆமை, இன்றைக்கு நாம் அநேக வேலைகளை செய்கிறோம். நம்முடைய தனிப்பட்ட தேவைகள், ஆமை ஸ்தோத்திரம், நம்முடைய குடும்பத்தின் தேவைகள், ஆமை, நம்முடைய ஒவ்வொரு காரியங்களுக்காக நம் காலை முதல் இரவு வரைக்கும் உழைக்கிறோம். சிலவங்க நைட் டியூட்டி, ஆமை, இரவு முழுவதும் உழைக்கிறாங்க. இப்படி நம்ம இந்த பூமியில வாழுகிற நாம் பலவிதமான வேலைகளை செய்வதற்கு நாம் ஆமை அது நிமித்தமாய் நமக்கு நன்மை உண்டாய் இருப்பதற்காக பல வேலைகளை செய்து இந்த பூமியில வாழ்கிறோம். ஆனால் வேதம் நமக்கு அழகாய் சொல்லுகிறது, நம்ம என்ன வேலைகள் செய்தாலும் ஆண்டவருடைய வேதத்திற்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நாம் கொடுக்க வேண்டும். என்றால் கர்த்தருடைய வேதத்தை நாம் நேசிக்கிறவர்களாய் அதை தியானிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்மை பாக்கியவானாக மாற்றுகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வேதத்தை தினமும் வாசியுங்கள். ஆமை, கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. தினமும் வேதத்தை வாசிக்கிறதற்கும் தியானிக்கிறதற்கும் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நேரத்தை கொடுங்கள். ஆமை, அது உங்களை இந்த பூமியில ஆசீர்வாதம் உள்ள ஒரு பாக்கியவானாக மாற்றும் என்பதில் சந்தேகமில்லை. ஆண்டவருடைய வசனத்தை நாம் நேசித்து அதை தியானிக்கும் பொழுது இந்த பூமியில மட்டுமல்ல நம்ம பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யத்திலும் நாம் பாக்கியவான்களாய் இருப்போம். ஆமை, ஆகவே நம்முடைய வாழ்க்கையில ஆமை கர்த்தருடைய வேதத்திற்கு நாம் முக்கியத்துவத்தை கொடுப்போம். என்ன வேலைகள் செய்தாலும், என்ன காரியங்கள் இந்த நம்ம ஒரு பிஸியான உலகத்துல இருந்தாலும் கூட ஆண்டுடைய வேதத்தை வாசிக்கிறதற்கும் தியானிக்கிறதற்கும் ஆமை நாம் நேரத்தை கொடுத்து கர்த்தருக்கு முக்கியத்துவத்தை கொடுப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை பாக்கியவான்களாய் மாற்றுவார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வேதத்தை நாங்கள் நேசிக்கவும் அதை நாங்கள் ஆமை தியானிக்கவும் வேண்டிய கிருபையை ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எங்களுக்கு தாருங்க. உம்முடைய வசனம் எங்கள் கால்களுக்கு தீபமும் அது பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறபடியால தினமும் நாங்கள் வேதத்தை நேசித்து ஆமை அதை வாசித்து தியானித்து தேவ வார்த்தைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை தாரோப்பா. சோர்வான ஆவிகளை கர்த்தர் மாற்றி ஒவ்வொருவரும் வேதத்தை வாசிக்க ஆண்டவர் அதை தியானிக்க வேண்டிய கிருபையை கர்த்தர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய வேதத்து நிமித்தமாய் வரக்கூடிய நன்மைகளை ஒவ்வொரு தம்முடைய பிள்ளைகளும் தங்கள் வாழ்க்கையில சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.